வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் கருணாகரன். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன்னா, எங்கள் ஊர் காட்டு பகுதிக்கு தான் வந்திருக்கிறேன். என்ன அப்படி இந்த காட்டில் சிறப்பம்சம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன சிறப்பம்சம்னா, பல்வேறு விதமான மூலிகைகள் இந்த காட்டில் கொட்டி கிடக்கு. அதிலிருந்து ஒன்று தெரிஞ்சு எடுத்து உங்களுக்கு தெளிவுபடுத்த தான் இந்த காட்டு பகுதிக்கு நான் வந்திருக்கிறேன். அப்படி என்ன மூலிகை அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நம்ம அன்றாட உணவில் பயன்படுத்தக்கூடிய, இன்றும் சில பேர் பயன்படுத்தி தான் இருக்கிறாங்க, நிறைய பேர் ஆனால் அதை மறந்தே போயிட்டாங்க. அப்படி உணவில் ஒரு பங்கு வகிக்கும் பிரண்டை செடி. அந்த பிரண்டை எந்த மாதிரியான பகுதிகளில் விளையுது, எளிமையாக கிடைக்குது, அதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதை பயன்படுத்துறதுனால நம்ம உடம்பில் இருக்கிற என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இந்த பிரண்டை செடி பாருங்க, ஒரே ஒரு ஒத்த கொடி வந்திருக்குது. அந்த ஒத்த கொடியில எத்தனை கிளக்கிளையா பிரிஞ்சிருக்கு பாருங்க. கிளக்கிளையா பிரிஞ்சிருக்கு, ஆனால் முத்தி போயிருக்கு, முத்தி போய் காய் காய்ச்சிருக்கு. இதை நாம் பயன்படுத்த முடியாது. இந்த ஊறுகாய், சட்னி, துவையல்னு பல்வேறு விதமாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு இந்த இது கண்டிப்பாக பயன்படாது. ஆனால் இதில் எண்ணெய் அப்படிலாம் எடுக்கிறாங்க பாருங்க, அதுக்கெல்லாம் நிச்சயமாக இது பயன்படும். இன்னும் பல்வேறு விதமான மதிப்பு கூட்டு பொருட்களை இந்த பிரண்டை கொடியிலிருந்து தயார் பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம உணவு உட்கொள்ள ஏற்றது வந்து பார்த்திங்கன்னா இலசாக இருக்கணும். இருங்க, இங்கே ஒரு கொடி இருக்குது பாருங்க, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. பாருங்க, இது அடியிலெல்லாம் கொஞ்சம் முத்தி போயிருக்கு. இது பாருங்க, மேலே ஒரு 4-5 தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இலசாக இருக்கு. இதை நம்ம அப்படியே பயன்படுத்தலாம்.
இங்கே பாருங்க, பிரண்டை கொடி நிறைய இந்த செடி மேலே எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்க. தண்டுலாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் நிறைய முத்தி போயிருக்கு. அந்த மேல் பகுதியில் மட்டும்தான் இலசாக இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இந்த பிரண்டை கொடியை நாம் பறிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு காரியத்தை நம்ம செஞ்சே ஆகணும். ஏன்னா நம்மளுடைய பாதுகாப்புக்கு தான் அது. நம்ம இந்த கருணக்கிழங்கு அரியிறப்போ பார்த்தீங்கன்னா, நறுக்கிறப்போ அதை பச்சையாக நம்ம நறுக்குவோம் இல்லைங்களா? அதில் சில குழந்தைங்க தெரியாமல் சாப்பிட்டுட்டோம்னா நெஞ்செல்லாம் ஒரு குத்துற மாதிரி இருக்கும். இந்த தொண்டையெல்லாம் அப்படியே எரிச்சல் உண்டாகிற மாதிரி இருக்கும், நமிச்சல். அந்த மாதிரி இந்த பிரண்டை செடியை நாம் ஒடிக்கிறப்போ, அதை கிள்றப்போ அதிலிருந்து வர அந்த பிசு பிசுப்பு தன்மை நம்ம கையெல்லாம் பட்டு நம்ம தோல் மேலே பட்டாவே நமைச்சல் உண்டாகும். அந்த நமைச்சல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த மாதிரியான எண்ணெயை பயன்படுத்தினாலும் பரவாயில்ல. இது பாருங்க, தேங்காய் எண்ணெயும் சரி, இல்லை சமையல் பண்ணுற எண்ணெயா, எந்த எண்ணெயாக இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு இப்படி கையெல்லாம் ஃபுல்லாக தடவிட்டிங்கன்னா, முழுசுமாக எல்லா இடமும் படுற மாதிரி கை எல்லா இடத்தையும் தடவிட்டிங்கன்னா, இது பாருங்க, இனிமே நம்ம போய் அதை பறிக்கிறப்போ அந்த பிசு பிசுப்பு தன்மை அந்த பால்லாம் நம்ம கையில் பட்டாலும் அரிப்பு நம்ம தோலில் வரவே வராது. நமக்கு அந்த அரிப்பிலிருந்து பாதுகாக்கிறது தான் இந்த எண்ணெய் தடவுறது. இப்போ நீங்கள் தாராளமாக பறிக்கலாம். பறித்தாலும் கண்டிப்பாக எதுவுமே கைக்கு எந்த ஒரு நமைச்சலும் ஆகாது, எந்த ஒரு தொந்தரவும் நமக்கு இருக்காது.
பாருங்க, பிரண்டை கொடி எப்படி படர்ந்துருக்குது பாருங்க. நிறைய படர்ந்துருக்குது பாருங்க. எல்லா புறமும் கொடி கொடியாக ஓடி இருக்குது பாருங்க. இந்த பிரண்டையானது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் வறட்சியான பகுதிகளில் கூட விளையக்கூடிய ஒரு தன்மை பெற்றது இந்த பிரண்டை கொடி. பெரும்பாலும் இது இல்லாத பகுதிகளிலே இல்லைன்னு கண்டிப்பாக சொல்லலாம். எல்லா இடத்திலும் இது விளையக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது இந்த பிரண்டை கொடி.
இது எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, எலும்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முக்கிய தீர்வு கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தாவரம் இந்த பிரண்டை கொடி. இந்த எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, இந்த ஃபைனல் கார்டு, முதுகுத்தண்டு பிரச்சனை, இதுக்கு எல்லாம் ஒரு முக்கிய தீர்வாக இந்த பிரண்டை கொடி இருக்குது. செரிமான கோளாறு இருக்கிறவங்க இதை தாராளமாக பயன்படுத்தலாம். பசியின்மை, இதை சாப்பிட்றப்போ அதிகப்படியான பசியை தூண்டும். உணவு நம்ம அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது தான் இந்த பிரண்டை செடி. இந்த அல்சர், குடல் புண்ணு இருக்கிறவங்க கூட இதை பயன்படுத்தலாம். இதன் மூலயமா ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த பல நாள் தரப்பட்ட மூல பிரச்சனை, அந்த புண்ணு இருக்கும், அந்த புண்ணிலிருந்து கசியக்கூடிய அந்த இரத்த கசிவு, அதை முற்றிலுமாக சரி பண்ணுது. அந்த காயத்தையே ஆற்றக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது தான் இந்த பிரண்டை கொடி. நாம் ரத்தத்தில் கலந்திருக்கிற கெட்ட கொழுப்புக்கள் அதை எல்லாற்றையுமே ரொம்ப ஒரு எளிய முறையில் அகற்றக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இந்த பிரண்டை கொடி. இந்த பிரண்டையை பல்வேறு விதமாக பயன்படுத்துகிறாங்க. ஊறுகாய், சட்னி, துவையல், குழம்பு, ரசம், எண்ணெய் அப்படின்ட்டு அவரவர் தேவைக்கேற்ப இதை பயன்படுத்துகிறாங்க. இதை நீங்கள் முதல் முதல்ல பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாக முதல்ல சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடம்புக்கு அது ஏற்றதாக இருந்தால் நீங்கள் அடுத்து அதை நீங்கள் வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை கூட பயன்படுத்தலாம். ஏன்னா இதை நீங்கள் முதல்ல பயன்படுத்துகிறப்போ இந்த அலர்ஜி மாதிரி கூட, இந்த ஒரு அரிப்புத்தன்மை மாதிரி உடம்புல வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதை கொஞ்சமாக பயன்படுத்தி உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வரலைங்கிறப்போ இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதை நீங்கள் பல்வேறு விதமாக உடலுக்கு இதை எடுக்கிறப்போ நல்ல ஒரு தீர்வு, எல்லா விதமான பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு நிச்சயம் நமக்கு கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்க, பலனடையுங்க.
மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பிரண்டை பத்தின விழிப்புணர்வு காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் சொந்தங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்க மொபைலுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்க பார்த்து பயனடைஞ்சுக்கிட்டே இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு படைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.